Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்க போகிறோம். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. ஆமென். கவனிங்க கர்த்தருடைய பிள்ளைங்களே, நேற்றைய தினத்துல நாம் வார்த்தையில மாதிரியா இருக்க வேண்டும் என்று நாம் தியானித்தோம். இந்த நாளில கூட ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு பிள்ளைங்க நாம் எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய நடக்கையில நாம் மாதிரியா இருக்கணும். அல்லேலூயா. பாருங்க, நாம் ரட்சிக்கப்பட்டுட்டேன்னு சொல்லி நாம் வாயினால் நாம் மாத்திரம் நாம் சொல்லிக் கொள்ளக்கூடாது. நம்முடைய பிஹேவியர், நம்முடைய நடத்தையில அது நாம் காண்பிக்க வேண்டும். அல்லேலூயா. பாருங்க, ரட்சிக்கப்படுவதற்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேனோ அப்படியே நான் இப்பொழுதும் இருப்பேன் அப்படின்னா, அப்ப நான் ரட்சிக்கப்பட்டு நான் விசேஷமா எனக்குள்ள இருந்த காரியம் என்ன? அல்லேலூயா. அப்ப பாருங்க, ரட்சிக்கப்பட்ட நமக்குள்ள நம்ம ஒரு விசேஷ காரியம் நமக்குள்ள வெளிப்படணும். புற ஜாதிகள் விசுவாசிகள் நம்மை பார்க்கும் பொழுது இவர்கள் மெய்யாகவே இவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லணும். பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் அதே அதிகாரத்துல முதல் அதிகாரம் 13வது வசனத்துல அவர் சொல்றாரு, முன்னே நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினால் அப்படி செய்தபடினால் இரக்கம் பெற்றேன். அல்லேலூயா. அப்ப பாருங்க, முன்னே நான் தூஷிக்கிறவன். எப்போ? ரட்சிக்கப்படுவதற்கு முன்னாடி நான் தூஷிக்கிறவன், சபையை துன்பப்படுத்தி கொண்டிருந்தேன். ஆனா இப்ப நான் அப்படி கிடையாது. அல்லேலூயா. இப்போது நான் யாரையும் நான் தூஷிக்கிறது கிடையாது. அல்லேலூயா. இப்போது நான் சபையை துன்பப்படுத்துகிறவன் அல்ல, இப்போது நான் சபையை கட்டுகிறவனாய் இருக்கிறேன். அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நமக்குள்ள வரணும். பாருங்க, பவுல் ஒரு இடத்துல போய் பிரசங்கம் பண்ணும்போது அவங்க அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் அவரை குறிச்சு என்ன சாட்சி கொடுக்குறாங்க கேட்டீங்கன்னா, பாரு, சபையை துன்பப்படுத்தினவனே இப்பொழுது பாருங்க அந்த நாமத்தை குறித்து பிரஸ்தாபப்படுத்தும்படியாய் வந்திருக்கிறான் சொல்லி எல்லாரும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். அப்போ அதுதான் ஒரு உண்மையான ஒரு மாற்றம். அல்லேலூயா. பவுல் பாருங்க, அன்னைக்கு மாதிரியா இருந்தார், விசுவாசிகளுக்கு அவர் மாதிரியா இருந்தார். அப்ப நம்முடைய பிஹேவியர் சொல்லணும். அல்லேலூயா. நம்முடைய பிஹேவியர்ல மாற்றம் வரணும். பாருங்க, நம்ம ஒரு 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 கோபக்காரரா நாம இருந்திருப்போம் முன்னாடி. ஆனா இப்போது நம்ம அப்படி இருக்கக்கூடாது. அல்லேலூயா. முன்னாடி நாம் பொய் நிறைய பேசுகிறவர்களா இருப்போம். ஆனா இப்போது நம்முடைய வாழ்க்கையில இந்த பொய் இருக்கக்கூடாது. முன்னே நாம் கசப்பான மனிதர்களா இருப்போம். யாராவது ஒண்ணு சொல்லிட்டா நம்ம உடனே அதை நம்மளால மறக்க முடியாது, மன்னிக்க முடியாது. ஆனா இப்போது நாம் அப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய பிஹேவியர்ல மாற்றங்கள் வேணும். அல்லேலூயா. ஒரு மனம் திரும்புதல் வேணும். அப்போ நம்முடைய பிஹேவியர் மத்தவங்களுக்கு முன்னாடி ஒரு மாற்றம் அடைந்திருக்கும். அல்லேலூயா. ஆகையினால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்களே, உங்க வாழ்க்கையில நீங்க மாற்றம் அடைந்திருக்கிறீங்களா? மற்றவர்கள் முன்பாக நீங்க மாதிரியா இருக்கிறீங்களா? உங்களை சோதிச்சு பாருங்க. கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.